நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன தலைப்புல விவாதிக்க போறோம் அப்படின்னா, பாண்டிச்சேரி வெற்றி கழகம் இப்போ வந்து சரியான பாதையில தான் போய்கிட்டு இருக்கா, அது வந்து என்னென்ன மாதிரியான முடிவுகள் எடுக்குது, முதல்ல அவங்க யாரு, அவங்க கொள்கை என்ன, இது வரைக்கும் அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க, இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ண போறாங்க, நிஜமாவே அவங்க வந்து மாற்று அரசியல் தான் தராங்களா அப்படின்றதான் விவாதிக்க போறோம். முதல்ல அண்ணன் கோட்டி அண்ணன் பேசுங்க.
அதாவது ஒருத்தவங்க பழி வாங்குறதுக்காகவே கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அது இவங்க தான். ஆமாம், ஏன்னா இந்த கட்சியை ஆரம்பித்து 20 மாதம் ஆயிருக்கு கரெக்டாக.
ம்.
அந்த 20 மாசத்துல வெறும் பஞ்ச் டைலாக் தான் பேசியிருக்காங்களே தவிர பஞ்சுவாலிட்டியை அவங்க மெயின்டைன் பண்ணலை. அதுதான் உண்மை.
ம்.
இப்போ இந்த பஸ்ஸு மட்டும் நிற்கலை, இவங்க போனாங்களே அந்த காவி பஸ்ஸு, அந்த காவி பஸ்ஸு மட்டும் நிற்கலை, பச்சை கலர் பஸ்ஸாக எடப்பாடி போயிட்டு இருந்தார்ல, அதையும் நிறுத்தி விட்டாங்க இவங்க பண்ண வேலைனால.
ஓ.
இவ்வளவு நாள் அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, அது இல்லை இது இல்லைன்னு நிறைய வடையா சுட்டு தள்ளிட்டாங்க.
ம். ம்.
இவங்க சைடு ஒரு தவறுகள் இருக்குல்ல, அதுக்கு விளக்கம் யாராவது கொடுத்தாங்களான்னா கொடுக்கல.
ம்.
மாறா நம்ம ஒன்று கேட்குறோம், காலையில் ஏன் லேட்டாக போனீங்க, மதியானம் ஏன் சொன்ன டைமுக்கு போகாமல் போனீங்க, உங்கள் பொதுச் செயலாளர் ஏன் வேற டைமிங் சொன்னார், சரி அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுக்கு அப்புறமா பர்மிஷன் ஏன் கேட்டீங்களே, அந்த காப்பியை வெளியிடுங்க.
ம்.
இந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகளை நம்ம வைக்க முடியும். அதெல்லாம் இவங்க வந்து எதுவுமே கேட்கறது இல்லை. சரி 20 மாதம் ஆயிடுச்சு, அது சரியில்லை இது சரியில்லைன்றீங்க. உங்கள் தலைவர் களத்தில் இறங்கி எப்போ போராட்டம் நடத்தினார்? எத்தனை போராட்டம் நடத்தியிருக்காரு?
ம்.
வீதியில் இறங்கி போராட்டம் நடத்தியிருக்காரா? இந்த சட்டமன்றம் நடந்துச்சு, சட்டமன்றத்தை எதிர்த்து முற்றுகை போராட்டம் நடத்தினாங்களா? அதுக்கு முன்னாடி நடந்த சட்டமன்றத்தை எதிர்த்து போராட்டம் நடத்தினாங்களா? ஆளுநர் மசோதாவை கொடுக்கல ஏதாவது பேசுறாரு, அவர் மாளிகையை முற்றுகையிட்டாங்களா? இல்லை பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட்டாங்களா? ஏன் இதெல்லாம் நடக்கலை? ஏன்னா இன்னும் இவங்க தலைவர் ஃபுல் டைம் பொலிட்டீஷியனாவே வரல. அதுதான் உண்மை. ஃபுல் டைம் பொலிட்டீஷியனாக வர்றதுக்கு அவருக்கு ரொம்ப கஷ்டம்.
நான் பேசலாமா?
நீங்க முடிச்சிட்டீங்களா? ஆ ஆ பேசு.
இறுதியா பேசு.
இப்போ அவர் சொன்னாரு, எங்க தலைவர் வந்து களத்துக்கே வரல, களத்துக்கே வரலன்ட்டு.
ம். ம். கரெக்டாக தானே சொல்றாரு.
நாங்க கட்சி ஆரம்பிச்சப்பயே ஒன்று ஸ்ட்ராங்கா சொன்னோம்.
ம்.
எங்களோட எதிரி யாருன்னு நாங்க தீர்மானிச்சுட்டு தான் உள்ளே வந்தோம். கொள்கை எதிரி யாரு? மேல.
ம்.
அரசியல் எதிரி யாரு? ஆளுங்கட்சி.
ம்.
கொள்கை எதிரிக்கு மட்டும் வெயிட்டிஸ் இப்போதைக்கு, கொஞ்ச நாளைக்கு
நீங்க பேசும்போது அதை குறுக்கிட்டேனா அமைதியா இருங்க கொஞ்ச நேரம்.
வெயிட்டிஸ்.
அதனால நாங்க எதிரியை தீர்மானிச்ச உடனே நாங்க வந்துட்டோம், களத்துக்கு வந்துட்டோங்கிறது தெரியுது எதிரி.
ஆனால் இப்போ எதிரிகள் அதிகமாக இருக்கிறாங்க.
புரிஞ்சுதா?
ஓவியா, இப்போ சிவகார்த்திகேயன், மில்டன், tn troll media, நடிகரோட பொண்ணு லிவிங்ஸ்டன் பொண்ணு சூரி, இப்படி நிறைய எதிரிகள் அதிகமாக இருக்காங்க.
அந்த நடிகரோட பொண்ணு.
ஒருத்தரை விட்டீங்க,
யாரு?
கொஞ்சம் அமைதியா இருக்கலாம்.
பிரதீப் ரங்கநாதன்.
உங்களுக்கு எதிரி உள்ளே இருக்கான்.
ஆ.
எங்க கட்சியில உள்ளேயே இருந்துட்டு உள்குத்து வேலை பார்க்கறதுலாம் அது நடக்குது. நான் அதுக்கு அந்த மேட்டருக்கு நான் அப்புறம் வரேன், புரியுதுங்களா?
ம்
இன்னொன்னு, இந்த வாக்குறுதி கொடுத்தாங்களே, எவ்வளவு செஞ்சாங்க அதை மட்டும் நீங்க சொல்லுங்க.
ம் ம் நீங்க இருந்தா என்ன வாக்குறுதி கொடுப்பீங்க?
எவ்வளவு அது அப்புறம் எங்க தலைவர் வந்து ஒரு புக்கு வெளியிடலான்னு.
ம்.
அப்படி சத்துன்னு எரிஞ்சிடாதம்மா எதையாவது, அப்படி எரியாத.
ஏங்க எங்க தலைவர்,
இல்ல அவங்க கேட்கறாங்க, நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க வந்தா நீட்டை ஒழிக்கிறதுக்கு என்ன வச்சிருக்கீங்க, கல்வி கடனை ரத்து பண்ணுவீங்களா, அப்படிலாம் நீங்க சொல்லணும்ல.
ஏங்க எங்க தலைவர், எங்க எங்க தலைவர் வந்து இப்ப புத்தகம் ஒண்ணு வெளியிட போறாருங்க.
உங்க தலைவரே எழுதியா?
ஆமா, தலைவர் எழுதலைங்க, எங்களோட வாக்குறுதி என்னன்னுங்கிறத ஒரு புத்தகமா வெளியிட போறாரு.
அப்ப 40 நாள் அதான் பண்ணாரா? ஆ, அதுவும் அவர் வெளியிடல, வேற யாராவது.
அது வெளியிட போறாரு. அந்த நீங்க வந்து இந்த ஆளுங்கட்சியோட வாக்குறுதியை படிச்சாலே தெரிஞ்சு போயிடும் உங்களுக்கு, இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, இப்ப இதுக்கு மாற்றா எந்த கட்சி இப்ப வரப்போகுதுங்கிறது தெரிஞ்சிடும்.
ம்
அதனால என்ன சொல்றேன்னா, வாக்குறுதி இவங்க கொடுக்குறாங்கல்ல, இந்த வாக்குறுதியை எவ்வளவு நிறைவேற்றிருக்காங்க அப்படிங்கிற பார்க்கும்போது மக்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா தெரிஞ்சிருச்சு, எங்களுக்கு ஆதரவு அலை வீச ஆரம்பிச்சிருச்சு, அவங்களுக்கு எதிரலை வீச ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம்.
அவ்வளவுதான். நாங்க வந்து சரியான பாதையை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கோங்கிறது இதுலயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அவ்வளவுதான் நான் சொல்ல வர்றது.
ஆனா இப்ப எங்கேயுமே நீங்க பயணம் பண்றது இல்லையே, வீட்டுலதான் இருக்கீங்க.
இப்ப வந்து நான் அதுக்கான நேரத்தை நாங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
சிங்கம் வந்து பதுங்கிறது பாயறதுக்கு தானுங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ம்.
பேசும்போது நான் அமைதியா இருக்கேன்.
இல்ல சிங்கம்னு உடனே எனக்கு நரி ஞாபகம் வந்துருச்சு. சொல்லுங்க.
அமைதியா இருந்தீங்கன்னா நான் பேச முடியும், இல்லைன்னா நான் பேசவே இல்லை.
சரி, மக்கள் முன்னாடி பேசிட்டு இருக்கீங்க, இப்படி சண்டை
நீங்க பேசுங்க.
சரி சரி.
போட்டுக்காம கருத்தை பேசுங்க. ம். நீங்க பேசுங்க.
எல்லாம் என்ன சொல்றாங்க, இவங்களை நீக்கணும் கட்சியை விட்டு, அவங்கள நீக்கணும்ன்றாங்க. எங்க தலைவர் நீக்கிறவர் கிடையாதுங்க.
ம்.
எல்லா எங்க
அபியூஸ் பண்ணுவாங்க ஆன்லைன்ல, நீக்கலாம் மாட்டாங்க. சொந்த கட்சிக்குள்ள இருந்து எதையாவது பண்ணிட்டா சொந்த கட்சிக்காரன் கூட ஈவ இருக்கான் பார்க்காம ஆன்லைன்லயே அபியூஸ் பண்ணுவாங்க.
அண்ணா இருங்கண்ணா, மோகன் பேசிட்டு இருக்காருல்ல, சட்னி மோகன், அவர் பேசட்டும்.
சரி சாரிண்ணே.
இங்க பேசும்போது குறுக்க வரக்கூடாதுங்க, டென்ஷன் ஆயிடுவாங்க.
பேசு. ம். சரி பேசு.
எல்லாத்தையும் அரவணைச்சு போறதுதாங்க எங்க தலைவர்.
ஓ.
நேற்று ஏதோ 20 மாசம் முன்னாடி கட்சி ஆரம்பிச்சாருன்றாங்க எல்லாரும்.
ம்
20 மாசம் முன்னாடி எங்க ஆரம்பிச்சோம், 28 வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் மன்றமா ஆரம்பிச்சாங்க. ஆனா அப்ப நான் இல்லைங்க, நான் 20 மாசம் முன்னாடி தான் வந்தேன். அது வேற விஷயம்.
ம்
அவங்களுக்குலாம் பதவி தருவீங்களான்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்குலாம் கிடையாதுங்க. இப்போ வந்தவங்களுக்கு தான் பதவி, காசு இருந்தா தான் பதவி.
இந்த 28 மாசத்துல தலைவர் போய் முதல்ல காவேரி இஷ்யூக்காக போய் போராட்டம் நடத்தி ஒரு 6 மாசம் சிறையில இருந்து வந்தார்.
ம்.
அப்புறம் கேரளாவில் முல்லை பெரியாறு இஷ்யூக்காக போராடி ஒரு வருஷம் சிறையில இருந்தார். அப்புறம் இலங்கை பிரச்சனைக்காக சிறையில இருந்தார், நீட்டுக்காக சிறையில் இருந்தார். இப்படி தன்னுடைய வாழ்க்கை, ஒட்டுமொத்த வாழ்க்கையும் கடந்த 20 வருடங்களாக VIJAY சிறையிலே கழித்து விட்டிருக்கிறார். அதனால் தற்போது பொது வாழ்க்கைக்காக வந்து இறங்கி இருக்கிறார்.
இந்த நக்கல் பேச்சு தேவையில்லைன்றான் நான்.
எங்க பேசும்போது குறுக்க வரக்கூடாதுங்க.
அவர் சிறைக்கு போறாரு, சிறைக்கு போறாருங்கிற அடுத்த விஷயம். மக்களோட நிக்கிறாரா இல்லையா அதுதாங்க பார்க்கணும்.
இல்ல, அவர் நக்கலா பேசினாலும் அதுல ஒரு உண்மை இருக்குல்ல.
மக்களோட நிக்கிறாருன்னா மக்கள் ரோட்ல வந்து ஏதாவது சர்க்கஸ் காமிச்சா மக்கள் எல்லாரும் நிப்பாங்க, அப்ப எல்லாரும் நானும் போய் தான் நிக்கிறேன், அதுக்காக நானும் மக்களோட நிக்கிறேன்னு சொல்ல முடியுமா?
மக்களோட நிக்கிறாங்க.
அது மக்களோட நிக்கிறது இல்ல, மக்களுடைய பிரச்சனைக்கு மக்களோட நிக்கிறது தான் மக்களோட நிக்கிறது.
ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்கு யாருக்கும் தெரியாம மறைமுகமா போய் ஆதரவு கொடுத்தவருங்க அவரு.
எதுக்கு யாருக்கும் தெரியாம வரணும்? அப்படி என்ன உங்க அங்க என்ன அநியாயமா நடக்குது, இல்ல அட்டூழியம் நடக்குதா?
ஏங்க அங்க ஏதாவது நடந்துச்சுன்னா நீங்க பொறுப்பாவீங்களா?
ஏன் ஆதி வரலையா? ஏன் பெரிய பெரிய ஸ்டார்ஸ் அங்க வந்து இறங்கலையா?
நீங்க பொறுப்பு ஏங்க
அவ்வளவு போலீஸ் பாதுகாப்பு அங்க இருக்கே, எப்படி ஏன் வர போறாங்க?
ஏங்க மத்தவங்க வர்றதும் எங்க தளபதி வர்றதும் ஒண்ணாங்க. அவர் வந்தாக்க எவ்வளவு கூட்டம் வருதுன்னு உங்களுக்கு தெரியாதுங்க.
எனக்கு தெரிஞ்ச அன்னைக்கு எந்த ஒரு வீடியோவோ ட்வீட்டோ எதுவுமே போடல.
சரி, இல்ல அதே மாதிரியே யாருக்கும் தெரியாத மாதிரியே karur க்கும் போயிட்டு வந்திருக்கலாமே.
பாயிண்ட் சத்து சத்து.
ஏங்க அப்ப வந்து நாங்க வந்து ஒரு மக்கள் இயக்கமா இருந்தோங்க. இப்ப வந்து ஒரு அரசியல் கட்சியா இருந்துட்டு
ம்.
இப்பதான் போனோம். உல்டாவா பேசுற. மக்கள் இயக்கமா இருக்கும் போதே போயிட்டு வந்திருக்க.
ஆ.
அரசியல் இயக்கமா வந்ததுக்கு அப்புறமா நீ போயிருக்கணும், இப்பதான் போயிருக்கணும் நீ.
நாங்க வந்து இன்னும் ஒரு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க. எங்க தலைவர் எவ்வளவு வேகத்தோட வராரு. எங்களோட பாலிடிக்ஸோட ஸ்ட்ராட்டஜியே வேறங்க. அது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது உங்களுக்கு.
ஆமா, ஜல்லிக்கட்டு போராட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தடியடி நடந்துச்சு. தடியடி கண்டிச்சு VIJAY என்ன செஞ்சாரு?
ம்.
தடியடி கண்டிச்சு VIJAY என்ன செஞ்சாரு? வீட்டுல உட்காந்து அவர் மாதிரி மிச்சர் தின்னாரு.
ஏங்க அதெல்லாம் இல்லைங்க, எங்க தலைவர் நின்னா தேரு, நடந்தா திருவிழாங்க.
ம்.
பதுங்குனா பாலை வாக்குங்க. எனக்கும் பேச தெரியுங்க ரைமிங்கா, எனக்கும் ரைமிங் பேச தெரியும்.
மறுபடியும் அவர் வந்த உடனே சொன்னார் பஞ்ச் டைலாக் மட்டும் தான் பேசுறீங்க, அதே மாதிரியே நீங்க நிரூபிச்சிட்டு இருக்கீங்க.
நாங்களும் அப்படிதாங்க பண்ணுவோம்.
பாருங்க, எனக்கும் பஞ்சு பேச தெரியும்.
பேசுங்க பேசுங்க.
பேசவா? நான் பேசவா?
சரி சரி,
ஷோவா ஷோவா
இருங்க இருங்க, மக்கள் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி சிரிப்பாலையே தூண்டாதீங்க.
சீரியஸா போவோம். ஆமாங்க, சீரியஸா போங்க.
சீரியஸா பேசு.
ம்
ம்.
ஒரு சில விஷயத்த பேசும்போது நகைச்சுவையா இருக்கும்.
ம்
அந்த
ம்.
ம்
நகைச்சுவையை வச்சு அந்த வந்து இதை வந்து திசை திருப்பலான்னு பாக்குறது வந்து இங்க நல்லா இல்லை, அவ்வளவுதான். ஒரு சில விஷயத்தை சீரியஸா பேசிட்டு இருக்கோம்.
ம்.
எங்க தலைவர் எதை பேசினாலும் நக்கலா மாத்துறதாங்க உங்க பொழப்பாவே இருக்கு. அவருக்கு எப்படி சொல்றது
ஏய் இது ஒழுங்கு, இது கொடுக்கா புலி, ஏ இது அந்த புலி, இந்த புலின்னு இவரு நக்கலா பேசுறாரு.
ஏங்க, அதாவது நான் ஒன்னு சொல்றேங்க, இந்த karur விஷயத்த ஒரு இதா எடுத்துக்கிட்டாங்க, ஒரு பாயிண்டா எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
அதை வச்சு ஒரு கருப்பு புள்ளி குத்தி எங்களை மொத்தமா ஒழிச்சு கட்டணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அவங்க.
ம்.
அதுதாங்க நடக்குது.
கருப்பு புலியை ஏற்படுத்துற நீங்க தானே. சரி, இப்ப karur வச்சு இப்ப வரைக்கும் karur ஐ பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறது யாரு? இப்ப வரைக்கும் karur ஐ பத்தி எந்த அரசியல் கட்சி பேசுது? அதிமுக பேசுதா? இல்ல. பாஜக பேசுதா? இல்ல. திமுக பேசுதா? இல்ல. கம்யூனிஸ்ட், விசிகா, நாட்டாக யாராவது பேசுறாங்களா? இல்ல. அவன் அவன் வேலையை இப்ப பார்த்துட்டு எல்லாரும் அவங்க கட்சியை வளர்க்க போயிட்டு இருக்காங்க. கடைசி வரைக்கும் karur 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 கத்திக்கிட்டே இருக்கிறது இந்த ஜீவன்கள் தான்.
எங்களை பேச வைக்கிறதே அவங்க தானே.
எங்களை தூண்டி விட்டு பேச வச்சுட்டு அவங்க எல்லாம் வேடிக்கை பாக்குறாங்கங்க.
எனக்கு தெரிஞ்சு நீங்க வேணா சந்தேகமா இருந்தா எடுத்து பாருங்க. இந்த மேட்டரை பேசிக்கிட்டே இருக்கிறது இவங்க தான். கடைசி வரைக்கும் அவங்கவுங்க எல்லா கட்சியும் வேற வேற கூட்டம், வேற வேற நிகழ்ச்சியில போய் மும்முரமா போக ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா கட்சியுமே சேர்த்தே சொல்றேன்.
ம். இதுக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா?
சரி, அதெல்லாம் விடுங்க. மன்னர் ஆட்சியை ஒழிக்கிறோம், வாரிசு அரசியலை ஒழிக்கிறோங்க, ராகுல் காந்தி கூட கூட்டணி வைக்கிறோங்க, கேரளால ஆட்சி பிடிக்கிறோம்.
ஆ.
பாத்தீங்களா? இதான் நேத்து ஒரு ரிசல்ட் வருது பீகார்ல.
ம்.
ரிசல்ட் வந்த உடனே modi இந்த நாட்டோடைய இதுவெல்லாம் பாதுகாப்பா இவங்க virtualwarriors ஒரு ட்வீட் போடுறான். இன்னொருத்தன் அவங்க பாஜக சப்போர்ட் பண்ணி இன்னொருத்தன் ட்வீட் போடுறான். அப்படியே லைனா கிளம்புறாங்க. இந்த சங்கி வாட வீசுது எனக்கு, அப்படியே சங்கி வாட வீசுது எனக்கு.
இப்ப நீங்க என்ன பூக்கட்சியோட கூட்டணியா இல்ல கை கட்சியோட கூட்டணியா? யார் கூட தான் நீங்க கூட்டணி?
எங்க தேவைப்படும் போது இங்க இருப்போங்க, அப்புறம் அங்க போயிடுவோங்க,
ஆ.
ஏங்க ஒரே ஒரு விஷயம் நான் கேட்கட்டுமா?
அங்க இருப்போங்க, அப்புறம் இங்க வந்துருவோங்க நாங்க.
ம்.
இந்த பி டீம் பி டீம்னு எங்களை சொல்றாங்களே, இந்த பூக்கட்சியோட கூட்டணி வச்சது யாருங்க முதல்ல அதை சொல்ல சொல்லுங்க.
ஆ.
யாருங்க தமிழ்நாட்டுல எங்களை கூப்பிட்டு வந்தது?
யாரு தமிழ்நாட்டுக்கு இது பூக்கட்சியை கொண்டு வந்தது யாருங்கிறத சொல்ல சொல்லுங்க.
சரி, இதுக்கு ரொம்ப தெளிவாவே பதில் சொல்லுவோம்.
சொல்லுங்க, சொல்லிட்டு பேசுங்க. நீங்க
இவங்களுக்கு வந்து இந்த அரசியல்லாம் புரிய வைக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப சிரமம். ஏன்னா திமுகவை ஒடுக்கணும்னு நினைச்சது காங்கிரஸ் எமர்ஜென்சி பீரியட்ல. ஆனா இன்னைக்கு திமுக காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்கு.
ம். ம்.
அரசியல் மாறுதல், அரசியல் சூழல் அதெல்லாம் இவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள நமக்கு தலை சுத்திரும்.
ம்.
அந்த மாதிரி பாஜகவோட ஒரு கூட்டணி வைக்கிது.
ம்.
ஆனா அதுக்கப்புறமா என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க? இனிமே பாஜக கூட கூட்டணி இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்துடுறாங்க.
அம்மா எடுத்த மாதிரியே. ம்.
சரியா? இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக வரவிடக்கூடாதுன்னு எதிர்க்கிறது யாரு? எந்த கட்சிகள் எதிர்க்குது? எந்த கூட்டணி கட்சிகள் எதிர்க்குது? எந்த கட்சி கம்பளம் விரிச்சு வாயா கூட்டணி வாயான்னு உட்காருது?
இவங்க ஒரு
இவங்க யாரை எதிர்க்கணும்?
ம்.
விஷயம் பண்ணாங்களாங்க.
ம்.
அப்ப வந்து ஒரு அவங்களோட அரசியல் இதுக்காக ஒரு கூட்டணி வச்சாங்கல்ல, அந்த மாதிரி இப்ப நாங்க வைக்க மாட்டோம், நான் சொல்றேன்.
ம்.
அந்த மாதிரி வைக்கிறது தப்பு இல்லைன்னு சொல்ல வரேன்.
இல்ல, அப்படியே நீங்க கை கட்சியோட கூட்டணி வச்சா கூட இந்நேரம் நீங்க எஸ்ஐஆர் எதிர்த்திருக்கணுமே, எதிர்க்கவே மாட்டீங்களே.
வலிக்கும் அவங்களுக்கு, அவங்களுக்கு வலிக்கும்.
எதிர்ப்போங்க.
எங்க கொள்கை வேற, தேர்தல் வேறங்க.
ம்.
கொள்கை அரசியலுக்கும் தேர்தலுக்கும் வேற, கூட்டணியும் வேறங்க.
இவ்வளவு பொறுமையா பேசுற ஏன்பா 2021ல வந்து கூட்டணி வச்சிங்க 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 வச்சிங்கன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க?
ம்.
கொள்கை வேற, கூட்டணி வேற. அப்படிதான் அது ஒரு அரசியல் நிலைப்பாடு. இன்னைக்கு டிசிகாவும் திமுகவும் கூட்டணி வச்சிருக்கு. அதனால விசிகா தன்னுடைய கொள்கையெல்லாம் மாத்திட்டு திமுக தான் என்னுடைய கொள்கை அப்படின்னு எடுத்துக்குமா? கம்யூனிஸ்ட் கூட தான் திமுக கூட்டணி வச்சிருக்கு, இனிமே திராவிட முன்னேற்ற கழகத்தோட கொள்கை தான் கம்யூனிஸ்டோட கொள்கைன்னு கம்யூனிஸ்ட் எடுத்துப்பாங்களா? கூட்டணிங்கிறது ஒரு தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த 4 வருஷத்துல அதிகமா போராட்டம் நடத்தின எது எந்த கட்சி? ஆளுங்கட்சி எதிர்த்து. ஆளுங்கட்சி எதிர்த்து எந்த கட்சி போராட்டம் நடத்துச்சு? கூட்டணி கட்சிகள். எந்த சந்தேகமும் வேணாம், கூட்டணி கட்சிகள். தெரு பிரச்சனையில இருந்து தேச பிரச்சனை வரைக்கும் அவ்வளவு போராட்டம் நடத்துது. இவங்க எல்லாம் வருஷத்துக்கு ஒரு போராட்டம் நடத்தி அது 3 நிமிஷத்துல முடிச்சுட்டு போனவங்க எல்லாம் கேட்கறாங்க.
அதாவது நடத்த வேண்டிய நீங்க நடத்தலன்னு அவர் சொல்றாரு.
ஆமா,
ஏங்க
நாங்க ஒரு போராட்டம் பண்றோமோ 1000 போராட்டம் பண்றோமோ பிரச்சனை இல்லை.
ம்.
அந்த ஒரு போராட்டத்தை எந்த அளவுக்கு இதான் நடத்துறோங்க தான் இப்ப இதுங்க.
ம்.
அன்னைக்கு பாருங்க, சோசியல் மீடியால இருந்து எல்லாத்துலயும் எங்க பேச்சு மட்டும்தான். இவங்க போராட்டம் நடத்தினா
அதுக்குதான் போராட்டமே, அதுக்குதான் போராட்டமே. சோசியல் மீடியால பேசணுங்கிறதுக்காக தான் போராட்டமே. நம்ம வந்து நிறைய பேசியிருக்கிறோம்.
ம்.
அவர் ஒரு டைலாக் வேற விட்டுட்டாரு இஸ்லாமியர்கள் பத்தி. அதை பேசிட்டாருன்னா அதையும் முடிச்சு விட்டுறலாம்.
ம். சொல்லுங்க.
இஸ்லாமியர்களுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு கட்சியுமே பாதுகாப்பும் கொடுக்கல, அவங்களுக்காக எந்த நிலைப்பாடுமே எடுக்கலைங்க.
ம்.
இதுக்கப்புறம் எங்க தளபதி தான் நிலைப்பாடு இஸ்லாமியர்களுக்காக எடுப்பாரு, அவங்க கூடவே நிப்பாருங்க கடைசி வரைக்கும்.
இந்த நாட்டுல
அப்படி சொல்லுங்க.
ம்.
வன்முறையை தூண்டுறது யாரு? முதல்ல தீவிரவாதிகள்னா யாரு? தன்னுடைய கொள்கைக்காக ஆயுதங்களை கையில் எடுக்கிறவன் தீவிரவாதி. இந்த நாட்டுல ஆயுதங்களை கையில் எடுத்துட்டு சுத்துறது யாரு? வேல்கம்பு, சூளம் இதெல்லாம் எடுத்துட்டு இன்னொரு மதத்துல போய் எடுக்கிறது யாரு?
சரி, ஒரு பக்கம் உன்னோட வாதம் வந்து இஸ்லாமியர்கள் இருந்துட்டோம், ஆர்எஸ்எஸ் எடுக்கிறான்ல, ஆர்எஸ்எஸ் எதுவுமே பேசலையே. உங்க அண்ணன் எடுத்த வேலாயுதம், பீஸ்ட், துப்பாக்கி போன்ற படங்கள்ல இஸ்லாமியர்னாலே மோசமானவர்கள், இஸ்லாமியர்கள் இந்தியாவுடைய இறையாண்மைக்கு எதிராக இருக்கிறாங்க, இஸ்லாமியர்கள் இந்த நாட்டை கலவரம் ஏற்படுத்துறாங்க அப்படின்னு அடிச்சு விட்டீங்க. நீங்க அப்படி அடிச்சு விட்டவங்க சரிசமமா இருக்கணும்னு ஆர்எஸ்எஸ் எதிர்த்து ஒரு படம் எடுக்கணும்ல, இந்துத்துவவாதிகளையும் எதிர்த்து படம் எடுக்கல.
சார்
படம் முழுக்க இஸ்லாமிய வெறுப்பை கக்கிட்டு இன்னைக்கு வந்து நான் பாதுகாப்பு கொடுப்பேன்னா உங்களுக்கு வந்து ஓட்டு கிழிப்பாங்களா?
சார் சினிமாவை சினிமாவா பாருங்க சார். சினிமாவே அரசியலையும் ஒண்ணு சேர்க்காம இருங்க. இந்த புரிதல் இருக்கிற வரைக்கும், நான் இல்லாத வரைக்கும் இது பண்ண முடியாதுங்க.
அப்ப சினிமாவிலே இருந்திருக்கணும்.
சரி, ஓகே சார்.
சினிமாவை சினிமாவே பாருங்க.
சரி, நேரம் வந்து அதிகமா போனதுனால நம்ம இந்த இதை முடிச்சுக்கலாம்.
ம்.
வேணா பார்ட் 2ல நம்ம பேசலாம். இப்போ வரைக்கும் உங்களுக்கு அரசியல் புரிதல் இன்னும் வரலன்னா மக்களுக்கு புரியுது, எங்களுக்கும் புரியுது. அடுத்த டிபேட்லயாவது நீங்க நல்லா அரசியல் புரிதலோட வந்து பேசுவீங்க நம்புறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.